மாரல் சயின்ஸ் கிளாஸுங்கிற பேரில் எல்லா க கண்டஸ்டன்ஸும் மொத்த வன்மத்தையும் கக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் விஷால் முதல்ல முத்துக்குமரனுக்கு சொல்லுவார், ஒரு மாரல் சொல்வார். அதுக்கப்புறம் உட்காந்துட்டு சும்மா இல்லாமல் நான் டீச்சர் நான் இன்னொரு மாரலும் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்பாரு. உடனே யாருக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு வந்து பவித்ராக்கு சொல்லணும் டீச்சர் அப்படின்னு சொன்னோடனே சரி எந்திரிச்சு சொல்லுங்கம்மாங்க. பவித்ரா கூலாக உட்காந்துருப்பாங்க. விஜய் விஷால் எந்திரிச்சிட்டு யாராவது ஒருத்தர் வந்து சொல்லட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணாமல் அந்த ஒருத்தர் ஏன் நம்மளாக இருக்கக்கூடாதுன்னு பவித்ரா யோசிக்கணும், அதுதான் நான் பவித்ராக்கு சொல்கிற மாரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இதுக்கு மேலே வன்மத்தை இறக்க முடியாது, ஏன்னா பவித்ரா வன்மத்தை இறக்குற அளவுக்கு என்னவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சொன்னார். உடனே பவித்ரா அப்படியே சிரிச்சுக்கிட்டே, டீச்சர் ஒருத்தர் பேசி முடிக்கட்டும்னு நான் வெயிட் பண்ணுறேன் டீச்சர், அதில் என்ன தப்பு இருக்குது? ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலும் தப்புன்னு சொல்கிறாங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைனாலும் தப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஜ வாழ்க்கையில் பவித்ரா மாதிரி பொண்ணுங்களோடு தான் நம்மளால் வாழ முடியும். ஏன்னா வந்துட்டு ஒருத்தர் பேசட்டும்னு கேட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்லன்னு அதை அத்தோடு விட்டுறாங்க. அதை வச்சு பெரிய சீன் க்ரியேட் பண்ணி ட்ராமா க்ரியேட் பண்ணி பெரிய பிரச்சனையாக்கி உரண்டை இழுக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பவித்ரா பண்ணுறதில்ல. அவங்களுக்கு எப்போ வருத்தமாக இருக்கோ அப்போ அழறாங்க, எப்போ ஏதாவது சொல்லணும்னு தோணுதோ அப்போ மட்டும் சொல்கிறாங்க. ஸோ மேபி அவங்க பிபி மெட்டீரியலாக இல்லாமல் போகலாம், பட் வெரி ஸ்வீட் கேர்ள் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதை தான் அவங்க அந்த இடத்துலையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த ப- பவித்ராவை வந்து விஜய் விஷால் ஏதாவது சொன்னப்போ கூட அவங்க திரும்ப எதுவும் வன்மத்தை கக்கலை, அவங்க பேசாமல் தான் இருக்கிறாங்க, ஸ்வீட்டாக சிரிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான கேரக்டர் தான் நமக்கு லைஃப்க்கு நல்லாயிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.